mk.ஸ்டாலினுக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த சம்மட்டி அடி. முழு சட்டத்திற்கு தடை விதிக்க முடியாது. PR Hawai சொன்ன அதிரடி தீர்ப்பு. modi ஜனாதிபதி வெளியிட்ட பரபரப்பு அறிக்கை. டெல்லியில் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்கள் இலவசமாக கொடுக்கும் நிலங்களை வக்புக் வாரியம் என்கிற அமைப்பு நிர்வாகம் செய்து வருகிறது. ஆனால் இவர்கள் சமீப காலமாக அரசாங்க நிலங்கள், பொதுமக்களின் நிலங்கள், கோவில் மற்றும் கோவில் நிலங்களை மோசடி செய்து அபகரிக்க தொடங்கிவிட்டார்கள். இப்படி இவர்கள் மோசடி செய்து வருவது இந்தியா முழுக்க பாதிக்கப்பட்ட மக்களால் அம்பலத்துக்கு வர தொடங்கியதால் அந்த புகார்கள் அடிப்படையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. இதன் காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் வக்புக் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. இதற்கு மக்களவையில் congress, திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்த போது பின்னர் அது நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியால் இந்த சட்டம் அமலுக்கு வந்தது. ஆனால் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் 70க்கும் மேற்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து அதில் congress, திமுக உட்பட 5 மனுக்களை மட்டும் எடுத்து உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்தியது. இதுகுறித்த விசாரணை முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையில் நடைபெற்றது. பின்னர் அவர் ஓய்வு பெற்ற நிலையில் தற்போதைய தலைமை நீதிபதி PR Hawai அமர்வு விசாரித்து வந்தது. வழக்கறிஞர்கள் கபில் சிபல், சிங்வி ஆகியோர் வாதம் செய்து வந்தார்கள். அதை அடுத்து கடந்த மே மாதம் இது குறித்து விசாரணை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி PR Gavai, Augustine George Masih ஆகியோர் அமர்வு இந்த வக்புக் திருத்த சட்ட மசோதாவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்தது. அப்போது நீதிபதிகள் இந்த வக்புக் வாரிய சட்டத்தை முழுமையாக நிறுத்தி வைக்க மறுத்துவிட்டார்கள். இந்த சட்டத்தை முழுமையாக நிறுத்தி வைக்க எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அதே சமயம் சில குறிப்பிட்ட விதிகளுக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்கிறது என்று கூறியுள்ளார்கள். இந்த புதிய சட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சியருக்கு அளிக்கப்பட்ட அதிகாரங்களை சுட்டிக்காட்டிய உச்சநீதிமன்றம், தனிப்பட்ட குடிமக்களின் உரிமைகளை ஒரு மாவட்ட ஆட்சியர் தீர்மானம் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அதிகார பிரிவினையை மீறிய செயலாகிவிடும். அதனால் ஆட்சியர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய விதியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார்கள். முக்கியமாக ஆட்சியர்கள் ஒரு நிலத்தை அரசுக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டால் அதை வக்புக் வாரியம் பதிவு செய்ய முடியாது. நீதிமன்றம் தலையிட்டு விசாரித்து தீர்ப்பளிக்கும் வரை அது வக்புக் நிலமாகவே இருந்து வரும். இதற்குதான் பலரும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அதை உச்ச நீதிமன்றமும் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. என்றாலும் இது குறித்த விசாரணையை தொடர்ந்து நடைபெற உள்ளது. அதேபோன்று வக்புக் வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாத உறுப்பினர்கள் 3 பேர் நியமிக்கப்படலாம் என்றும் உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. குறிப்பாக வக்புக் கவுன்சிலில் 4க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அல்லாத உறுப்பினர்கள் இருக்கக்கூடாது என்று கூறியுள்ளது. அதோடு ஒருவர் தங்களது நிலத்தை வக்புக் வாரியத்திற்கு கொடுக்க வேண்டும் என்றால் 5 ஆண்டுகளாவது அவர்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றி இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்த விதியினையும் தற்போது தலைமை நீதிபதி ஹவாய் நிறுத்தி வைத்திருக்கிறார். இப்படி உச்சநீதிமன்றம் மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்தாலும் அதில் சில பிரிவுகளை தற்காலிகமாக தடை செய்து வைத்திருப்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது.
அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் பொதுமக்களுக்கு ஏற்பட்டு வரும் பாதிப்பினை தடுப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அதற்கு உச்சநீதிமன்றம் இதுபோன்று இடைக்கால தடை போடுவது ஜனநாயகத்திற்கு எதிரான செயலாகும். இது அரசியல் நிர்வாகத்தை குழப்பக்கூடிய ஒரு செயலாக உள்ளது. மாவட்ட ஆட்சியர் மீது நம்பிக்கை இல்லை என்றால் வேறு யாரை நம்புவார்கள்? உச்சநீதிமன்ற நீதிபதிகளை மட்டும் நம்பிவிடலாமா? இவர்கள் மட்டும்தான் நாட்டின் நேர்மையாக செயல்படுகிறார்களா? மற்ற அதிகாரிகள் எல்லாம் தவறானவர்களா? எப்படி நாட்டை ஆளும் அரசாங்கத்தால் மாவட்ட ஆட்சியர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்களோ அதே போன்றுதான் ஜனாதிபதியால் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுகிறார்கள். அதனால் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மட்டும் நேர்மையானவர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் தவறானவர்கள், அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பது போன்று நீதிபதிகள் அவர்களுக்கு தடை போட்டிருப்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. என்றாலும் இந்த சட்டத்துக்கு முழுமையாக உச்சநீதிமன்றம் தடை போட்டுவிடும் என்று எதிர்பார்த்த congress, திமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கு சில பிரிவுகளுக்கு மட்டுமே அதுவும் இடைக்கால தடை போட்டிருப்பது கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் எதிர்காலத்தில் இது குறித்து விசாரணை நடத்தி இந்த வக்புக் வாரிய திருத்த சட்டத்திற்கு முழுமையாக அனுமதியை உச்சநீதிமன்றம் கொடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குப்புற விழுந்தும் மீசையில் மண் ஒட்டாதது போன்று தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அதில் மத்திய பாஜக அரசு வக்புக் சட்டத்துக்கு எதிராக சட்டவிரோதமாக செய்திருக்கும் திருத்தங்களை நீக்குவதை வலியுறுத்தியே உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த சட்டம் மக்களவையில் கொண்டு வரப்பட்டதிலிருந்தே இது இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கும் செயல் என்று நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறோம். அதோடு இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்தோம். தமிழக அரசு சார்பில் மத்திய அரசின் இந்த வக்புக் திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினோம். அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களின் உரிமையை பறிக்கும் விவகாரத்தில் திமுக ஒருபோதும் மத்திய பாஜக அரசுக்கு இடம் கொடுப்பதில்லை. ஆனால் இந்த வக்புக் திருத்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் முழுமையாக தடை செய்யும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதில் சில பிரிவுகளை மட்டுமே தற்காலிகமாக தடுத்துள்ளார்கள். இருப்பினும் அரசியலமைப்பு சட்டத்தின் மாண்பை உச்சநீதிமன்றம் பாதுகாக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்பது போன்ற ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார் மு.க.ஸ்டாலின். அந்த வகையில் சமீப காலமாக உச்சநீதிமன்றத்தில் திமுக தொடுக்கும் அனைத்து வழக்குகளிலும் அவருக்கு வெற்றி கிடைத்து வரும் நிலையில் இந்த வக்புக் திருத்த சட்டத்துக்கு எதிராக திமுக உள்ளிட்ட கட்சிகள் தொடுத்த வழக்கில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் என்றுதான் மு.க.ஸ்டாலின், rakhul gandhi உள்ளிட்ட அனைவரும் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் அந்த சட்டத்திற்கு அனுமதி கொடுத்துவிட்டு சில பிரிவுகளுக்கு மட்டுமே இடைக்கால தடை போட்டு இந்த சட்டத்தை அமலுக்கு கொண்டு வர உத்தரவிட்டுள்ளது. என்றாலும் மத்திய அரசு சார்பில் தொடர்ந்து அந்த பிரிவுகளுக்கும் உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுக்கும் வரை தொடர்ந்து வாதம் செய்வதற்கும் திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் இந்த வக்புக் சட்டத்தில் இடைக்கால தடை போட்டுள்ள சில பிரிவுகளுக்கு இன்னும் சில மாதங்களில் அனுமதி கிடைத்துவிடும் என்பதே சட்ட வல்லுநர்கள் இன்றைக்கு வெளியிட்டுள்ள செய்தியாக உள்ளது.
அதன் காரணமாகவே இந்த சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் முழுமையாக அனுமதி கொடுக்கவில்லை என்று மு.க.ஸ்டாலின் உள்ளிட்டோர் தங்களது மகிழ்ச்சியை பதிவு செய்து கொண்டாலும் அது இன்னும் சில மாதங்களில் பறிபோய்விடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பை அடுத்து பிரதமர் மாளிகை, ஜனாதிபதி மாளிகை வட்டாரங்களிலிருந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதில் வக்புக் திருத்த சட்டம் என்பது அரசாங்கம் மற்றும் ஏழை எளிய மக்களின் சொத்துக்களை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டமாகும். குறிப்பாக நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான புகார்கள் வந்ததை அடுத்தே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதோடு பல அரசாங்க சொத்துகளும் மோசடி செய்யப்பட்டு இந்த வக்புக் வாரியத்துக்குள் சென்றுள்ளது. அதனால் அவற்றை ஆராய வேண்டும். பொதுமக்களின் சொத்துகளும் அரசாங்கத்தின் பொது சொத்துகளும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் கட்டுப்பாட்டுக்குள் செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த சொத்து விவகாரத்திற்கு மட்டும் தற்காலிகமாக தடை போட்டுள்ளது. என்றாலும் இது குறித்து அடுத்து மத்திய அரசின் வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்றத்தில் வாதம் செய்வார்கள். இதன் மூலம் எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை எடுத்துரைப்பார்கள். அவர்கள் இழந்த நிலங்கள் குறித்த ஆதாரங்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும். அதன் பிறகு இந்த தற்காலிக தடையையும் உச்சநீதிமன்றம் நீக்க வேண்டும். மக்களை பாதுகாப்பதற்கே மத்திய அரசு. அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றம் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு முடிவெடுக்க வேண்டும். என்றாலும் இந்த சட்டத்துக்கு முழுமையாக தடை போட வேண்டும் என்று congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எண்ணம் நிராகரிக்கப்படுகிறது. முழுமையான தடை போடாமல் சில பிரிவுகளுக்கு மட்டுமே தற்காலிக தடை போட்டுள்ள உச்சநீதிமன்றம் கூடிய சீக்கிரமே அது குறித்த விசாரணைக்கு பிறகு அதற்கும் அனுமதி கொடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த வக்புக் சட்டமானது யாருடைய நிலங்களையும் அபகரிப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை. மற்றவர்களின் நிலங்களை மோசடி செய்யாமல் இருப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் ஜனாதிபதி வட்டாரங்களிலிருந்து உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு கருத்து வெளியிட்டுள்ளார்கள்.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் சொல்லுகிறார் ttv.dinakaran. ஒருங்கிணைந்த அதிமுக என்ற விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். ஆனால் மத்திய பாஜகவோ ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினால் மட்டுமே திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் என்று தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தி வருகிறார்கள். அதோடு செங்கோட்டையனும் டெல்லி சென்று இது குறித்து பல விஷயங்களை கூறிவிட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் நாளை எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்திக்கப் போகிறார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஓபிஎஸ், ttv.dinakaran ஆகியோர் எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று ttv.dinakaran வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம் காரணமாகத்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது அவரை முதலமைச்சராக்க நான் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவேன்? அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்று டெல்லி மேலிடம் சொன்னால் மட்டுமே அந்த கூட்டணியில் நாங்கள் இணைவோம். அப்படி இல்லை என்றால் கூட்டணியை மாற்றிக்கொள்வோம் என்று ஒரு செய்தி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்.